திரு ரமேஷ் சேதுராமன், பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இன்னும் சாமானிய மக்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் கோடீஸ்வரன் முன்வைத்தது. நாம தேடி பார்த்தோம்னா அப்படியானது குறைவாக தான் இருக்கு.
இல்ல, இப்போ சாமானியர்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்க கடந்த 10 ஆண்டுகள்ல ஒரு கேள்வி, அதாவது நம்ம நியாயமா சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு நான் பார்க்கறேன். ஒண்ணு வந்து மேக்ரோ எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இன்னொன்னு micro economic development. Micro economic ஆஸ்பெக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ன்னு நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். இப்ப தமிழகத்துல சொல்றீங்கன்னாக்கா மருத்துவ கட்டமைப்புன்னு சொல்றீங்க, இதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்க. ஆனாலும் அங்கேயும் பாருங்க, இப்ப ஆயுஷ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்று மருத்துவ முறைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆயுஷ்னு ஒரு மினிஸ்ட்ரியை உருவாக்குனாங்கன்னு பார்த்தோம். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் சொன்ன மாதிரி பார்மசிஸ், அதாவது சாமானியர்களுக்காக இந்த வந்து மருந்தை வந்து குறைந்த விலையில வாங்குவதற்காக இது வந்து நீங்க ஒவ்வொரு ஸ்கீமையும் நீங்க பாக்குறது வந்து தமிழகத்துக்கு தனியா, ஆந்திராவுக்கு தனியா, ஒரிசாவுக்கு தனியா, இல்லைன்னா வந்து டெல்லிக்கு தனியான்னு பண்ண முடியாது. எல்லாவற்றுக்குமாக அப்படின்னு வந்து இந்த மத்திய அரசு செய்கிறதுன்னு பாருங்க. மூணாவது, முதல் முறை மிடில் கிளாஸ் எடுத்தீங்கன்னா முதல் முறை வீடு வாங்குறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய்ங்கிற ஒரு மானியம்ங்கிறது கொடுக்கப்படுகிறது. அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் போய் சேர்கிறது, அதாவது யார் யார் வாங்குறாங்களோ அப்படி. ஆனா இந்த மேனிபெஸ்டோல என்னென்ன குறைகள் இருக்கு, அது தமிழகத்துல எதனால குறையா இருக்கு, இல்ல பொதுவாக இந்திய அளவுல என்னென்ன குறை இருக்குன்னு நான் சொல்றேன். தமிழகத்தை இப்போ இந்தியா தமிழகத்துல எடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு இருக்கு. ஆனா அந்த இதே மாதிரியான ஸ்லம் கிளியரன்ஸ் கான்செப்டை பத்தி பேசிக்கணும், நாங்க தமிழ்நாட்டுல ஏற்கனவே பண்ணிட்டோம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்லுவாங்க. ஆனா இந்திய அளவுல பார்க்கும்போது இதை செய்ய வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருப்பதனால் அதை அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறோம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு நலத்திட்டங்களும் அவங்க வந்து எல்லா தரப்புக்கும் வந்து சொல்றாங்க. இப்ப நாரி சக்தி அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க, சொல்ல மறந்துட்டீங்க. அதிமுக பீரியட்ல இதே சானிட்டரி நாப்கின்ன பெண்களுக்கும் ஏழை பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் கொடுப்பதற்கு ஜெயலலிதா அம்மையார் வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணணும்னு நான் பாக்குறேன். ஏன்னா அந்த திட்டம்ங்கிறது
அது அவர் கோடீஸ்வரன் கோடிட்டாரு. அதாவது அவர் ரெண்டு ஆட்சியையுமே குறிப்பிட்டாரு. 2006-10 அந்த 10 திமுக ஆட்சியுடைய லாஸ்ட் பீரியட்ல வந்து அப்ப முதல்ல மாநகராட்சிகள்லாம் அறிவிச்சாங்க, அரசு பள்ளிகளுக்குன்னு அறிவிச்சாங்க, இலவச நாப்கின் அறிவிச்சாங்க. அதன் பிறகு அதிமுக அடுத்து வந்த ஆட்சியில அவங்களும் அதை தொடர்ந்தாங்க, அரசு பள்ளிகளுக்கு அப்படிங்கிறத அவங்களும் தொடர்ந்தாங்க. இப்ப ஆனா மத்திய அரசுடைய இந்த திட்டம் தமிழ்நாட்டுல கவனமே ஈர்க்கப்படலை, இங்க தெரியவே இல்லை, முதல்ல இங்க இம்ப்ளிமெண்டே பண்ணல அப்படிங்கிறது தான் நான் அப்ப கேள்வியா வச்சேன்.
வரேன். இந்த பார்மசி விஷயம் சொன்னேன் இல்லையா, ஜன ஔஷதி கேந்திரா, அதுவே பாதி மக்களுக்கு தெரியாது. அதுவே போய் சேர்ந்தாலும் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது மக்களுக்கு புரியாது. அடுத்த விஷயம் நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னைக்கு நீங்க அந்த சானிட்டரி நாப்கினோட இது என்ன சுச்சுவேஷன் என்ன, இதுல தமிழகத்துல எவ்வளவு பேருக்கு கொடுக்குறாங்க, எவ்வளவு இலவசமா கொடுக்கப்பட்டிருக்கு, ஏதான ஒரு புள்ளி விவரம் கொடுக்க முடியுமா? எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குன்னு மார்த்தடிக்கிறாங்கல்ல, கொடுத்தோம்னு சொன்னோமா, அது பண்றது இல்லை. ஆனா இதையெல்லாம்
நிறைவேற்றவில்லை என்று உங்கள் மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறோம். இதை நீங்க அப்படியே போட்டு திமுக என்ன செய்ததுன்னு கேட்க வேண்டாம். 2019 இந்தியா முழுக்க கொடுப்போம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுக்கவில்லை. திருப்பி 2024 இதே வாக்குறுதியை கொடுக்குறீங்க. மக்கள் எப்படி உங்களை நம்பி ஓட்டு போடுவார்கள்னு சொல்லி கேட்கிறோம்.
சொல்லட்டும் சரவணன், அவர் சொல்லட்டும்.
நீங்க கொடுத்ததே நிறுத்திட்டீங்கன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான் விஷயம். இருங்க, அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இங்க இந்த மாதிரி நலத்திட்டங்கள் அப்படின்னு ஒன்னொன்னும் எடுத்தாக்க, இப்ப சிலிண்டர் முன்னாடி இலவசமா கொடுத்தாங்க, கேஸ் அடுப்பு இதை முன்னாடியே இதுல திமுக அதிமுக மாத்தி மாத்தி எல்லாம் கொடுத்தாங்கன்னு பாக்குறோம். ஆனா போன இதுல வந்து திமுக கொடுத்த வாக்குறுதி சிலிண்டர் உருளைக்கு 100 ரூபா கொடுப்போம்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதே கூட்டணி வந்து பாராளுமன்றத்தை சந்திக்கும் போது 500 ரூபா கொடுக்குறாங்க. முதல்ல அந்த 100 ரூபாயை கொடுத்தாங்களான்னு கேளுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்திலையும் இவங்க கொடுத்த வாக்குறுதியை ஏற்கனவே நிறைவேற்றல. அவர் சொன்னார், அதான் சொன்னார் பாத்தீங்களா, கூரை மேல ஏறி கோழி பிடிக்கலையா அப்படின்னு. அதே எக்ஸாம்பிள் இங்க பக்காவா உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு பாக்குறேன்.
சார், சார் நீங்க வைக்கிறது விமர்சனம்.
ஆனா உண்மையில என்ன பிரச்சனை,
நீங்க வந்து திமுக சொன்னுச்சு செய்யலைங்கிறது விமர்சனம். 10 ஆண்டுகள் இப்ப வந்து பாஜகவுடைய ஆட்சியில அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க, எதை எதை தொடருவாங்க அப்படின்னா, அவர் கோடீஸ்வரன் சார் சுட்டி காண்பித்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், CAA இங்கே அமல்படுத்தப்படும், அதாவது பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும், இப்படி கொள்கை சார்ந்த ஒரு தேர்தல் அறிக்கையாக அது இருக்கிறதே தவிர சாமானிய மக்களுக்கு அந்த தேர்தல் அறிக்கையில என்ன இருக்கு அப்படிங்கிற இடத்திலிருந்து முத்ரா திட்டம், அது ஒரு கடன் கொடுக்கிற திட்டம்ன்றார்.
அதான் சொல்றேன்,
அதையுமே அவர்
ஒண்ணுன்னா சொல்றேன். முத்ரா திட்டம்னு எடுத்தீங்கன்னாக்க, முத்ரா திட்டம்ல எதுக்காக சொல்றாங்க, சாமானியர்கள் இன்னைக்கு கோயம்பேட்டுல ஒரு பூ வியாபாரி இருப்பாரு, அவருக்கு அர்ஜென்ட்டா 50,000 தேவைன்னாக்க ஒரு நாளைக்கு அவர் கட்டக்கூடிய வட்டி எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 5%. இந்த மாதிரியாகலாம் வந்து தனியார் கிட்ட இருந்து வட்டி வாங்கிட்டு இருந்தவங்க அதுக்கு ரேஷன் கார்டுல இருந்து அடமானம் கொடுத்த கதையெல்லாம் வந்து கடந்த காலங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். அப்புறம் வந்து கந்து வட்டி, மீட்டு வட்டி.
இல்ல, படித்த இளைஞர்களுக்கு என்ன வேலை, இதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்றது.
அதைத்தான் சொன்னாரு, அதைத்தான் என் நண்பர் கோட்டீஸ்வரன் சொன்னாரு. இது வந்து ஒரு வட்டி குறைந்து கடன் கொடுக்கக்கூடிய திட்டம், இது வேலை வாய்ப்பு திட்டம் அல்ல.
இருங்க, முத்ரா திட்டம் வந்து வெறும் 50,000 ரூபாய். நிமிஷம் இருங்க இருங்க, டேட்டா
அவர் என்ன கேட்கிறாருன்னா, இதை பேங்க் செய்ய வேண்டிய வேலை, இதையே அரசாங்கம் செய்யணும்னு கேட்கிறாரு கோடீஸ்வரன்.
அரசாங்கம் சொன்னா மட்டும்தான் பேங்க், ஏன்னா பேங்க் கடன் கொடுக்கணும்னா அதை திரும்ப செலுத்துவதற்கு அவர்களுக்கு அந்த வசதி இருக்கிறதான்னு பார்த்து கொடுக்கறதான் பேங்க். ஏன்னா உங்க பணமும் என் பணமும் தான் அதுல இருக்கு.
ஆனா அப்படி இல்லாமல் இவர்களுக்கு இவ்வளவு கடனை கொடுக்கலாம், அரசு அதற்கான உறுதியை ஏற்கிறதுனாக்க அது அரசு செய்ய வேண்டிய வேலை, அதை செய்யறாங்கன்னு நீங்க பார்க்கணும். அப்போ அடித்தட்டு மக்களுக்கான ஒரு வாக்குறுதியா நீங்க எடுத்துக்கணும், அதை நிறைவேற்றிருக்காங்கன்னு பார்க்கணும்.
இல்ல, அடித்தட்டு மக்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு இங்க வந்து நீங்க கேக்குறீங்க ஏன் எல்லாருக்கும் உரிமை தொகை கொடுக்கலங்கிற கேக்குறதுல இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து கொள்ள முடிகிறது.
அடுத்த விஷயம்,
ஆனால் அப்படியான ஒரு திட்டத்தை கொடுக்கறத தான் நாம சாதனையா சொல்லணுமா, இல்ல வந்து வங்கியில வந்து நாங்க லோன் வாங்கி கொடுக்கறோங்கிறத சாதனையா சொல்ல முடியுமா? அடித்தட்டு மக்களுக்கு எது முக்கியமானது?
ஃபார்மர்ஸ்க்கு வந்து பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, வருஷம் வருஷம் கொடுக்குறாங்களா இல்லையா? அப்ப அதெல்லாம் வந்து என்ன உரிமை தொகை கிடையாதா? விவசாயிகளுக்கு உரிமை தொகை இல்லையா? இருங்க வரும். அதே மாதிரி முத்ரா திட்டத்திலேயே பல லெவல் இருக்கு. முத்ரா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சிசுன்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் கிஷோர்னு ஒண்ணு இருக்கு, அப்புறம் அது வந்து 5 லட்சம் வரைக்கும். இந்த மாதிரி படிப்படியா 5 லட்சத்துக்கு மேல அப்படின்னாக்கா அதுக்கு தரும்னு ஒரு கேட்டகரி 10 லட்சம் அப்படின்னு.
அதுதான் சார், இது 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 எதுவுமே வந்து அரசு வந்து நிதியா வந்து மக்களுக்கு கொடுக்கல.
இந்த
அவங்க கடன் வாங்குறாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை கட்டணும். கட்டலைன்னா அவங்க கழுத்துல கைய வைப்பாங்க வந்து, புரியுதுங்களா? இதுதான், அதுக்கு வட்டியும் கட்டணும் அவங்க.
எங்க
அதுதான் இந்த ப்ராசஸ பர்சனல் லோனுங்கிற பேர்ல இங்க இருக்கக்கூடிய தனியார் வங்கிகளே பண்றாங்க
இருங்க வரேன். ஆட்டோ ஓட்டுனவங்கல எத்தனை பேர் இன்னைக்கு பேங்க் லோன்ல ஓட்டுறாங்க? கேப் ஓட்டுறவங்க எத்தனை பேர் பேங்க் லோன்ல ஓட்டுறாங்க? இதே 20 வருஷம் முன்னாடி நீங்க போய் பாத்தீங்கன்னாக்க எத்தனை பேரு தனியாரிடம் இந்த பணத்தை வாங்கி தினம் தினம் எவ்வளவு
சார். யூபிஏ கவர்மெண்ட்லயே ஆட்டோமொபைல் லோன்ஸ் வந்து அதிகமா கொடுக்கப்பட்டுருச்சு சார்.
இருங்க, ஆட்டோமொபைல் வாங்குறவங்களுக்கு நீங்களும் நானும் வாங்குறோம்னா அதுக்கு கொடுக்குற லோன் அதை பத்தி கணக்கு இல்ல. நான் சொல்வது அடித்தட்டு மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவங்க வண்டி வாங்கினாங்கன்னா அதுக்கு கொடுக்குற விஷயத்தை பத்தி நான் பேசுறேன். நீங்க ரெண்டுத்தையும் முடிச்சு போடாதீங்க. திரும்ப இப்ப நான் வந்து கிரிட்டிசிசம்க்கு வரேன் ஒரு நிமிஷம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லலாம். இதுல கிரிட்டிசிசம்ங்கிறது என்னன்னா, இப்ப வந்து அக்ரிகல்ச்சரல் டெவலப்மெண்ட்டை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க, நல்லது. அதுக்கு அலைடு இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லி தமிழ்நாடு
அப்ப நான் ஒரே ஒரு கேள்வி, நான் ரெண்டையும் முடிச்சு போடாதீங்கன்னு சொன்னதுனால அந்த கேள்வியை வைக்கிறேன். 2014க்கு முன்னாடி கடன் வாங்கி ஆட்டோ ஓட்டவே இல்லையா? ஆட்டோன்னு ஒண்ணு ஓட்ட ஆரம்பிச்சாங்கன்னா முதல்ல கடன் வாங்கி தான் சார் அவங்க ஆட்டோ வாங்கியிருப்பாங்க.
இருந்தாங்க. இருங்க வரேன். கடனை யார்கிட்ட வாங்கினாங்க, எவ்வளவு வட்டி கட்டிட்டு இருந்தாங்க? ஒரு மாசத்துக்கு தெரியுமா வட்டி 3% 4% வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. குறைஞ்சது நான் சொல்றது. அதுவும் கேரண்டி இருந்தா மட்டும்தான். அப்படியாக தனியார் பேங்க் கிட்ட கொடுக்க முடியாத கேரண்டிய அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட அதுல பாதி அளவுக்கான ஏதானும் இருக்கும். அதை வைத்து தனியாரிடம் பான் புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆட்டோ கன்சல்டன்ட் பேர் வச்சுட்டு பல பேரு இப்போ ஒரு
சரி சரி சார், ஒரே ஒரு எனக்கு லாஸ்டா ஒரு கொஸ்டின். நம்ம இந்த லோன்ஸ் இதெல்லாம் பேசுறோம், ஆனா ரொம்ப முக்கியமானது, இந்தியாவுடைய மக்கள் தொகையில 40% குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் குழந்தைகள் குறித்து இந்த மேனிஃபெஸ்டோல, இந்த வாக்குறுதியில, அதுவும் ஆளும் கட்சியுடைய தேர்தல் வாக்குறுதி, 2 முறை ஆட்சி செய்திருக்கிறார்கள், அவர்களுக்கு குழந்தைகளுடைய தேவை அதிகம் தெரிந்திருக்கும். என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
தெளிவா நீங்க சொல்லுங்க, என்ன மாதிரியான வாக்குறுதி கொடுத்திருக்கலாம்னு கொஞ்சம் சொல்லுங்க.
சார், என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
இல்ல குழந்தைகளுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கலாம்னா,
என்ன சொல்ல, என்ன வாக்குறுதி கொடுக்கணுங்கிறது வந்து தேர்தல் அறிக்கைக்கு வர்றதுக்கு முன்னாடி சஜஷனா கேட்டிருந்தா ஆஸ் அ சைல்ட் ரைட்ஸ் ஒரு ஜேர்னலிஸ்ட், ஆக்டிவிஸ்ட் ஜேர்னலிஸ்டா நான் அதை சொல்லியிருப்பேன் சார்.
கரெக்ட் மேடம், நான் என்ன கேட்டேன், இப்ப குழந்தைகளுக்கு என்ன தேவை? படிப்பு சம்பந்தமாவா, இல்லைன்னா ஹெல்த் கேர் சம்பந்தமாவா,
சார் நீங்க அது
சுத்தமான காற்று வேணும் அவங்களுக்கு,
இல்ல என்ன
என்ன ஆக்சுவலி
சுத்தமான குடிநீர் வேணும்.
ஏதோ மொட்டையா நான் இந்த
ஒரு குழந்தைகளுடைய தேவை என்னன்னு நீங்க அட்ரஸ் பண்ணல சார். அதனால வந்து குழந்தைகளுடைய தேவையை கடந்த வாரம் தமிழ்நாட்டுல அகில இந்திய அளவுல இருக்கிற குழந்தைகளுடைய கூட்டமைப்பு சேர்ந்து அவங்களுடைய தேவை என்னன்னு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டி பிரஸ் கிளப்ல ஒரு மேனிஃபெஸ்டோவை, சில்ட்ரன் மேனிஃபெஸ்டோவை வெளியிட்டிருக்காங்க சார்.
சரி, மேனிபெஸ்டோ வெளியிடட்டும். அப்ப மாநில அரசும் அதுக்கு பங்கு இருக்கு இல்லையா?
சார் நீங்க அப்படிதான் அதை கடந்து போவீங்கன்னா சாரி, அதை நான் அதுக்கு நீங்க என்ன சொல்லுங்கன்னு என்ன கேக்குறீங்க, இல்லைன்னா அப்படி சொன்னா நீங்க அப்படிதான் சொல்றீங்கன்னா அதுக்கு சாரி.
என்ன
சரி,
நான் அடுத்த கட்டமா அதாவது பொத்தம் பொதுவா சொல்லாம எந்த மாதிரியான திட்டம் இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அதாவது நீங்க ஒரு, நான் உங்களுக்கு திரும்ப நீங்க பர்சனலா
நான் கேக்குறது சார், இது வந்து முன்னாடி கேட்டிருக்கணும் சார். இன்னைக்கு வந்து நீ இப்ப ரமேஷ் சேதுராமன் கேட்டு என்ன, நான் கேள்வி வச்சதுக்கு அப்புறம் கேட்டு என்ன செய்ய? குழந்தை நல செயற்பாட்டாளர்கள் காலையில இருந்து குறிப்பா தேவநேயன் போன்றவர்கள் வந்து Facebookல எழுதிக்கிட்டே இருக்காங்க இது குறித்து. அவர்கள் எல்லாம் தொடர்ந்து இதற்காக அவங்க இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு கட்சியுடைய தலைவர்களை சந்திச்சு இதெல்லாம் குழந்தை நலன் சார்ந்து இந்தந்த விஷயத்துல எல்லாம் நீங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுக்கணும்னு அவங்களே ஒரு மேனிபெஸ்டோ கொடுத்திருக்காங்க
நம்ம இருக்கிறத பத்தியே விவாதிக்கிறோம், இதுல வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றோம். இருக்கிறதுல இருக்கக்கூட நிறை குறைகளை பத்தி நம்ம முதல்ல பேசுவோம். நான் சொல்றேன், உங்களுக்கு அதுல குறிப்பிட்டு ஏதாவது சொல்லணும்
சார். குழந்தைகளையும் உள்ளடக்கியதுதான் சார் இந்த இந்தியா.
மேடம்.
பேசலாம், பேசுவோம்.
யாரையுமே இது சொல்றேன் மேடம், குழந்தை இல்ல, பிறந்த குழந்தை
அவர்களுக்கு வந்து வேணா இன்னைக்கு வாக்கு இல்லாம இருக்கலாம், வாக்கு வங்கியில் இல்ல அவர்கள், அவ்வளவுதான்.
இளம்பிள்ளை மரணம்னு சொல்றீங்கன்னா அது என்ன இல்லன்னா நியூட்ரிஷன் ஊட்டச்சத்து பற்றாக்குறை, அதுனாக்க நம்ம அதை பேசலாம்.
பேசலாம்,
இப்ப நான் குறைகளை மட்டும் சொல்றதுக்குன்னு வந்தேன். இப்போ இந்த மாதிரியான விஷயத்தை விட்டுட்டு 10
பேசுவோம் சார், பேசுவோம்.
ஒரு 30 செகண்ட் மட்டும் இதுல வந்து பல குறைகளும் இருக்கு இந்த மேனிபெஸ்டோல.
பேசுங்க பேசுங்க.
ஒரு மேனிபெஸ்டோ சொல்றேன். அதாவது நம்மளுடைய தேசத்தின் முக்கியமான இந்த கவுஸ்ன்னு சொல்லக்கூடிய நாட்டு மாடுகளை பாதுகாப்போம்னு சொல்லிருக்காங்க. கடந்த எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட இந்த தனியார் இது மசோதா.
குழந்தைகளை விட நாட்டு மாடுகள் மீது நீங்கள் அக்கறை கொள்வதை நினைத்து நான் சந்தோஷப்படுறேன் சார்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். அதாவது குழந்தைகளுக்கு நல்ல பால் கிடைக்கணும்ல, அப்ப நாட்டு மாடுகள் வேணும்ல, அப்போ குழந்தைகள் நலனும் இதுல சார்ந்து இருக்குங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். இதுல நாட்டு மாடுகளை பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க, ஆனா அதுக்காக பிரைவேட் மெம்பர் பில் கொண்டு வந்து இதை நாங்க வந்து நிறைவேற்றுவோம், நீங்க வாபஸ் வாங்குங்கன்னு சொல்றதை இன்னி வரைக்கும் அவங்க பண்ணவே இல்லை. நீங்க வந்து நான் சொல்றது திரும்பவும் அடுத்தது நீங்க சொல்லக்கூடியது ஜிஎம்ஓ ஆஸ்பெக்ட்ல அதே மாதிரி திரும்ப குழந்தைகள் நலன் தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கான ஹெல்த் பத்தின விஷயம் தான். இப்ப ஜிஎம்ஓ சம்பந்தமான சீட்ஸ் இதெல்லாம் இல்லாமல் மாற்று இதெல்லாம் இல்ல, கோட்டீஸ்வரன் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு.
பேசுவோம் பேசுவோம் சார். இன்னைக்கு
ஆனா அவரு தான் யோசிக்கணும் அவரோட இதுல. இப்போ அவர் ஒரு பத்திரிகையாளருங்கும் போது ஒரு தனியா ஒரு வீடு வாங்குறாரு அப்படின்னாக்கா அது 2 லட்சம் அரசு வந்து கொடுத்த, ஒரு நிமிஷம் நீங்க அதுவே வேண்டாம், அது பை டிஃபால்ட்டே உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க பண்ணி கொடுங்க.
ரெண்டாவது விஷயம், உங்க வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு மருந்து வாங்குறது ஒரு வேளை வாங்குறீங்க அப்படின்னாக்கா நிச்சயமா வயதானவர்களுக்கு வாங்குவோம் அப்படின்னா நீங்க வந்து பிரதான் மந்திரி அந்த ஜன் ஔஷதி கேந்திரால போய் வாங்கினாலே உங்களுக்கு அது எவ்வளவு செலவினம் மிச்சமாகுது அப்படிங்கிறது தெரியும். ஆயுஷ்மான் பாரத்தை பத்தி சொன்னீங்க. ஆயுஷ்மான் பாரத் வயசானவங்களுக்கு மட்டும் இல்ல, இது எல்லாருக்குமான பல ஸ்கீம்ஸ் இருக்கு, திட்டங்கள் இருக்குன்னு பாக்குறோம். அதே மாதிரி ஆயுஷ் மினிஸ்ட்ரி கீழே வரக்கூடிய இப்போ மாநில அரசு தரப்புல இருந்து சித்த ஆயுர்வேதா அந்த இதெல்லாம் வச்சிருக்காங்கன்னா கூட மத்திய அரசு தரப்புல இருந்து நடத்தக்கூடிய அந்த மருத்துவமனையும் போய் பாருங்க, அது எந்த அளவுக்கு பிரமாதமா இருக்குங்கிறது தெரியும்.
நன்றி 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 நன்றி.
இல்ல கடைசியா ஒரே ஒரு வார்த்தை, கடைசியா ஏதோ சொன்னார் அவரு. எனக்கு வியப்பா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, கோட்டீஸ்வரன் அவர்கள் வந்து மக்கள் நல அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல அவர் வந்து சொல்றது இருக்கலாம், பட் பிராக்டிக்கலா என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம்.